சத்தமாய் வாசிக்கலாம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனம்
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
இருக்கிறீர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருக்க போகிறீர்கள் சொல்லல, என்ன சொல்கிறார்?
இருக்கிறீர்கள்.
இருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்பதை அங்கே பரிசுத்த ஆவியானவர் அங்கே படம் போட்டு காட்டியிருக்கிறார். கடந்த வாரத்திலே நம்ம தியானித்தோம், நீங்களோ தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்பது குறித்து நம்ம கடந்த வாரத்தில் தியானித்தோம். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற ஒரு வேத வாக்கியம் என்னவென்று சொன்னால், நீங்களோ ராஜரிகமான ஆசாரிய கூட்டம். ஆமென். நீங்களோ ராஜரிகமான ஆசாரிய கூட்டம். You are a royal priesthood. You are a royal priesthood. ராஜரிகமான ஆசாரிய கூட்டம் என்று ஆண்டவர் இங்கே நம்மை பார்த்து சொல்கிறார்.
ஆசாரிய கூட்டம்.
அப்படின்னா என்ன? ராஜரிகமான ஆசாரிய கூட்டம் என்றால் என்ன? உடனே கேள்வி எழும்பலாம். என்ன ராஜரிகமான ஆசாரிய கூட்டம் அப்படின்னா, இதுல ரெண்டு காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ராஜாக்கள், இன்னொன்று ஆசாரியர். ரெண்டையும் சேர்த்து தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ராஜரீக ஆசாரிய கூட்டம்.
ஆசாரிய
அப்ப நாம எப்படி இருக்கிறோம்? ராஜாக்களாகவும் இருக்கிறோம், அப்ப எப்படி இருக்கிறோம்? ஆசாரியர்களாகவும் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, Kings as well as priest. ராஜாக்கள் மட்டுமல்ல, அதோடு கூட என்னது? பிரீஸ்ட், ஆசாரியர்கள், ஆசாரிய கூட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆகவே இந்த ரெண்டையும் சேர்த்து தான் இங்கே பரிசுத்த ஆவியானவர் இங்கே பேதுரு மூலமா இவ்விதமா எழுதி வைத்திருக்கிறார். ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்று இங்கே நம்மை பார்த்து அவர் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இது எவ்வளவு ஒரு பெரிய சிலாக்கியம் பாருங்கள். நம்ம ராஜாக்கள், அதோடு கூட என்னது? நாம ஆசாரியர் கூட்டம். ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தல் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே விதமாய் வாசிக்கிறேன், எடுத்துக்கொள்ளுங்க, நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
ஆசாரிய
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்கே பேதுரு எழுதுனது தான் இங்கே பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தல் எழுதுகிறார், ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். நம்மிடத்தில் அன்பு வைத்தார், ரத்தத்தால கழுவினார், நம்ம எப்படி மாற்றி இருக்கிறார்?
ராஜாக்களாக, ஆசாரியர்களாக.
ஆசாரியர்கள்.
இதைத்தான் அங்கே பேதுரு அப்படி எழுதுகிறார், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்று எழுதுகிறார். அருமையானவர்களே, ஸ்தோத்திரம். இதே போல வெளிப்படுத்தல் 5:10 எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். ஏதோ தற்செயலா எழுதிவிடல. ஆண்டவர் முன்குறித்து, ஆண்டவர் நம்ம எப்படி முன்குறித்திருக்கிறார்? ஆண்டவர் ராஜாக்களாக முன்குறித்திருக்கிறார், ஆசாரியர்களாக முன்குறித்திருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் ராஜாதி ராஜா, கிங் ஆஃப் கிங்ஸ் அவர். ஆமென். அவர் ராஜாதி ராஜா. ஒரு சமயம் பாருங்கள், பிலாத்து அவரை பார்த்து கேட்கிறார், நீ ராஜாவோ, நீ ராஜாவோன்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்லுகிறார், ஆம், நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். ஆமென். நான் ராஜாதான். இயேசு ராஜாதி ராஜா. எனவேதான் பாருங்கள், ஆண்டவர் கட்டளை இடுகிறார். ராஜா எப்பவுமே என்ன செய்வாரு? கட்டளை கொடுப்பார். இதை கொண்டு வா, சேவகா, இதை கொண்டு வா அப்படின்னா கொண்டு வருவான். இதை செய் அப்படின்னா செய்வான். இப்ப கட்டளை, ராஜா என்று சொன்னால் ஒரு கட்டளை. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து பிணியாளிகளை பார்த்து என்ன செய்கிறார்? கட்டளை இடுகிறார். அல்லேலூயா. சுகம் உண்டாவதாக என்கிறார், பார்வை உண்டாவதாக என்று சொல்லுகிறார், எழுந்து நட என்று சொல்லுகிறார். உடனே நடக்குது. ஏன்? ராஜா அவர். ஆமென். அவர் வைத்தியர் மட்டுமல்ல, அவர் ராஜா. கட்டளையிட கட்டளையிட என்ன செய்கிறது? அப்படியே நடக்கிறது. அசுத்த ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அது என்ன செய்கிறது? அலறி ஓடுகிறது. காற்றையும் கடலையும் பார்த்து கட்டளையிடுகிறார், அது அப்படியே அமைதியாகிறது. ஆமென். மரத்தை பார்த்து கட்டளையிடுகிறார், அது அப்படியே நடக்கிறது. ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட ஏன்னா அவர் ராஜா. ஆமென். அதைத்தான் நாம் சங்கீதம் 33:9 வாசிக்கிறோம். ஏசாயா 48:13 அதைத்தான் சொல்லுகிறது, நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். ஏசாயா 48:13. ஸ்தோத்திரம். நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் என்ன செய்யும்? அனைத்தும் நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் கட்டளையிடுகிற ராஜா. எல்லாவற்றையும் சொல்லி சொல்லி கட்டளையிட்டு என்ன செய்கிறார்? அவர் எல்லாவற்றையும் செம்மைப்படுத்துகிறார், குணமாக்குகிறார். அவர் எல்லாவற்றையும் செய்கிறவராயிருக்கிறார். அவர் ராஜா மட்டுமல்ல, அதோடு கூட அவர் யாராயிருக்கிறார்? அவர்தான் பிரதான ஆசாரியர், சீஃப் பிரீஸ்ட். அவர் ஹை பிரீஸ்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அவர் கூடவே அவர் பிரதான ஆசாரியராயிருக்கிறார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி அவர் யார் என்று சொன்னால் அவர் ராஜா.
இல்ல இல்ல
அதோடு கூட யார் அவர்? பிரதான ஆசாரியர்.
டெக்னிக்.